சாக்கடை பக்கம் வந்து நான் எதுக்கு போகணும், அந்த சைடு போகவே கூடாது, கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ஆதிரை மேலே வந்து செம கடுப்பாக ஒரு பக்கம் வந்து இருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி, Kamrudin அண்ட் கானா வினோத் இவங்க எல்லாருமே ஆதிரைக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்க. அதே மாதிரி அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை வந்து இன்றைக்கி நடந்த ஒரு கேஸில் அவங்க தோத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஓகே தான். பட் நாளைக்கு ஒரு கேஸ் அவங்க கேஸ் எடுக்கப்பட்டால் அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க பயங்கர தெளிவாக இருக்காங்க. அது என்ன அப்படின்னா எஃப்ஜே மேலே அவங்க கொடுத்துருக்க கேஸ் தான். ஸோ இந்த மாதிரி கேமை வந்து என் கேமுக்கு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கேஸில் வந்து நான் இன்றைக்கி தோற்றது, என் கேஸ் மற்ற கேஸில் ஜெயிக்கிறேனா இல்லையான்னு தெரியல, எதில் ஜெயிக்கிறேனோ இல்லையோ எனக்கு அந்த கேஸில் நான் ஜெயிச்சே ஆகணும். அப்படி வந்து வேறு யாராவது ஜெயிச்சிட்டாங்க அப்படி, அதாவது அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அது வந்து தப்பாக போயிடும், அதனால் நாளைக்கு ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாகிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே இந்த சைடு வந்து ஆதிரை பற்றி இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட பேசவே முடியல, ஆதிரைக்கிட்ட எந்த ஒரு கான்வர்சேஷனும் வச்சுக்கவே முடியல. ஸோ அவள் வந்து என்ன நினைக்கிறா அப்படின்னா நம்ம பயப்படுறோம் அவகிட்ட பேச நினச்சிக்கிறா, ஆனால் அப்படிலாம் வந்து கிடையாது, நம்ம வந்து அவளை அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி, கானா வினோத் அண்ட் Kamrudin இவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது Kamrudin சொல்லும் போது வந்து நாங்கள் வந்து பயப்படலை, ஒரு சாக்கடை இருக்குது அப்படின்னா நாங்கள் சாக்கடை வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கோம், அவாய்ட் பண்ணுறோம், அதை வந்து நீ பயப்படுறேன்னுலாம் வந்து எடுத்துக்கிட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி நாம் அவளுக்கு வந்து நம்ம எதுவுமே நம்ம கற்றுனா அவங்களும் வந்து கத்தி அதுலேருந்து பாயிண்ட் எடுத்து பேசுகிறாங்க, நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி நம்ம கேம் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எஃப்ஜே வந்து பயங்கரமாக ஆதிரைக்கிட்ட வந்து பயப்படுறான் பேசுகிறதுக்கே, இப்போ அப்படியே கீழே அமுங்கிட்டான் அந்த ஒரு விஷயத்தினால அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாளைக்கு ஏதோ பெரிய சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.